சுலைமான் நபி இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி ஒரு செய்தி வருது. இது புகாரியில நிறைய இடத்துல வருது. ஒரு நம்பர் 5242, 5242வது hadees ஐ குறிச்சு வச்சுக்கிறேங்க. நீங்க புகாரி தமிழாக்கம் வந்து நீங்களே எடுத்து பாருங்க. அதுல என்ன வருதுன்னு கேட்டா, சுலைமான் நபி சொல்றாங்க, ஒரு நாள் எனக்கு 100 பொண்டாட்டி இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, 100 பொண்டாட்டிட்டையும் ஒரு ராத்திரில நான் போய் என்ன செய்வேன், அவங்களோட சேருவேன் ஒரே ராத்திரிலேயே. அது சரி, அது ஒரு மனிதருக்கு சக்தி, அந்த டாபிக்ல போக வேணாம். அது முடியுமா முடியாதாங்கிற டாபிக் அது வந்து வேற மாதிரி கேள்வி அது. ஆனால் ஈமானை எங்க பாதிக்கிற அதை மட்டும் நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். ஈமான பாதிக்கிற மாதிரி அம்சம் எங்க வருது அதை நான் இப்ப எடுத்துக்கிறேன். அவர் சொல்றாரா, இன்று இரவு 100 மனைவியரிடமும் நான் வந்து என்ன செய்வேன், சேருவேன். சும்மா போவேன்னு போய் சோறு தின்ட்டு வருவேன்னு சொல்லல, சேருவேங்கிற சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டா, நான் போற காரணத்தினால 100 பேருமே ஆம்புல பிள்ளையா பெத்தெடுப்பார்கள் அப்படிங்கிறார். அப்ப போறது அர்த்தம் விளங்கிருச்சா? நான் 100 மனைவிடமும் செல்வேன் ஒரு ராத்திரியில, ஒரு இரவில் 100 மனைவிடம் நான் செல்வேன். அவங்க வந்து 100 பேரும் என்ன செய்வார்கள், ஆம்பளை பிள்ளையா பெத்தெடுப்பார்கள். அந்த 100 ஆம்பளை பிள்ளைகளும் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்யக்கூடிய போராளிகளாக இருப்பார்கள். என்னன்னு சொல்றான்னு பார்க்கணும். நான் 100 மனைவிடத்துல செல்வேன், 100 பேர் ஆம்பளை பிள்ளையை பெறுவார்கள். அந்த ஒரு நாள் போறார்ல, அதை கொண்டு கர்ப்பமாகி 100 பேர் ஆம்பளை பிள்ளைகளா பெத்தெடுப்பார்கள். 100 ஆம்பளை பிள்ளைகளும் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யக்கூடியவர்களா இருப்பார்கள் சொல்லி அவரு சொல்றாரு. எப்படி சத்தியம் சொல்றாரு, அல்லாஹ் மேல சத்தியமாக இல்ல அத்து பண்ணுங்கிறார், இப்படி நடக்கும் அப்படிங்கிறார். கடைசியில் என்ன ஆச்சுன்னு சொன்னா போனாராம். அது மாதிரி 100 மனைவிட்டையும் போனாராம். 99 பேருக்கு பிள்ளைய பிறக்கல. இவர் என்ன சொன்னார், 100 பேர்ட்டையும் நான் போவேன், 100 பேருக்கு பிள்ளை பிறக்க முடியாதுல, 99 பிறக்கல. அது ஒரே ஒரு ஆளுக்கு தான் பிள்ளை பிறந்துச்சு 100ல. அந்த ஒரு ஆளுக்கு பிறந்த பிள்ளையும் அரை மனுஷன். அரை மனுஷன் குறை பிரசவமா என்ன, நிஸ்ப இன்சான், பாதி மனுஷன், கை கால் கால் இல்லாம கை இல்லாம இருந்துச்சா, அல்ல சைஸ் சின்னதான் விளங்கல, அரை மனுஷன் hadees ல வருது. அரை மனுஷன் ஒரு பொம்பளை மட்டும் பெத்தெடுத்துச்சு எப்படின்னு வருது. இதுல என்ன மேட்டர்னு கேட்டா, ஒரு ஆண் வந்து ஒரு 100 மனைவி வச்சிருந்தாரா, அது நமக்கு டாபிக் வேற, போக முடியுமா, அந்த டாபிக் வர முடியல. ஒரு நபி வந்து மறைவான விஷயங்களை பற்றி பேசக்கூடாது, அல்ல அறிவிச்சு கொடுத்தாலே தவிர. ஒரு நபியுடைய வேலை என்ன, நாளைக்கு நடக்கிற விஷயத்தை வந்து எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, நபிக்கும் தெரியாது. இதுதான் இஸ்லாமிய நம்பிக்கை. ஆனா நபிமார்களுக்கு அல்லாஹ் எதை அறிவித்து கொடுத்தானோ அது தெரியும். சில விஷயங்கள் என்ன செய்வான், இந்த போரில் நீங்கள் ஜெயிப்பீர்கள் என்று அறிவிச்சு கொடுப்பான். அப்ப நம்ம என்ன செய்யலாம், அந்த நபி சொல்லலாம், இந்த போரில் நாம தான் ஜெயிக்க போகிறோம், அல்லாஹ் எனக்கு சொல்லி தந்துட்டான். இது மறைவான விஷயம் கிடையாது. அல்லாஹ்ட்ட இருந்து செய்தியே வரல, நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு முடிஞ்சு போச்சு கதை. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு சொல்லிவிட்டு கடுமையான அல்லாஹ்ட்ட கண்டனத்துக்கு ஆளானாங்க. என்ன சொன்னாங்க, உஹது போர்ல உங்களை அடிச்சு ரத்தம் வர வச்சு மூர்ச்சையாக்கி கடுமையான வேதனைக்கு உள்ளாக்கும் பொழுது என்ன செய்தாங்க, கைஃப யுஃப்லிஹு கௌமுன் அப்ப சஜ்ஜு வஜ்ஹ நபியிஹிம் பித்தமி, நபியுடைய முகத்தில் ரத்த சாயம் பூசியவர்கள் எப்படி ஜெயிப்பார்கள்? என் முகத்தில் ரத்த சாயம் பூசி ஜெயிச்சிருவே நீ? இது அல்லாஹ்ட்ட அறிவிச்சு வரல, அவங்களா கோபத்துல சொல்லிட்டாங்க, வேதனை தாங்காம சொல்லிட்டாங்க. அல்லாஹ் என்ன பண்ணா, லைஸலக மினல் அம்ரி செய்வோம், அதிகாரத்தில் உனக்கு பங்கு கிடையாது. அவன் எப்படி ஜெயிப்பான், இவன் நீங்க முடிவு செய்யறாள், அது நான் செய்வேன். உங்களை அடிச்சவனை கூட ஜெயிக்க வைப்பேன், அடி வாங்கின உங்களுக்கு நான் தோக்க வைப்பேன். நீங்க அதை டிசைட் பண்ற ஆள் கிடையாது. நான் அறிவிச்சு கொடுத்தாலும் நீங்க சொல்லலாம், நான் அறிவிச்சு கொடுத்தாமல் சொல்லுகிறீர்களே ஆனால் என்னுடைய அதிகாரம் சொல்ல அல்லாஹ் என்ன பண்ணா quran ல கண்டிக்கிறான், லைஸலக மினல் அம்ரி செய்வுன், அதிகாரத்தில் உனக்கு எந்த பங்கும் இல்லை. அப்ப இதுல என்ன நம்ம விளங்குறோம்? மறைவான விஷயங்கள் வந்து பேசக்கூடாது. நீங்களும் பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது. நீங்க ஒரு கல்யாணம் பண்றீங்க, அடுத்த வருஷம் ஆம்பளை பிள்ளை தாங்க, இப்படி பேசினா அவ்வளவு ஈமான் இல்லைன்னு அர்த்தம். கல்யாணம் பண்றீங்க, மனைவிட்டு சேர்றீங்க, எல்லாமே இருக்குது, சொல்ல முடியாது. அல்லாஹ் தந்தாலே தவிர இதை ஒரு மனுஷன் பேசலாமா? அவர் மனைவிட்டு சேரும்போது குழந்தை பெற்றே தீர்வேன் என்று சொல்வதாக இருந்தால் அது வகியை கொண்டுதான் சொல்லணும், வகி இல்லாம சொல்லக்கூடாது. இவர் வகி இல்லாம தானே சொல்லியிருக்காரு. வகியை கொண்டு சொன்னா 100 பெற்றிருக்கணுமே. சுலைமான் நபி வகியை கொண்டு சொல்லவே இல்லை, அல்லாட்டிருந்து செய்தி வந்து சொல்லி இருந்தால் அப்ப 100 பொம்பளையில 100 பிள்ளை பெற்று இருக்கணும். ரிசல்ட் என்ன? இவர் சொன்ன பிறகு பாத்தீங்கன்னா 99 பிள்ளைய காணோம். ஒரு ஆளுக்கு பிள்ளை ஆஃப் மனுஷன், அரை மனுஷன். அப்ப அரை மனுஷனை பெற்றிருக்காங்க ஒரு அம்மா மட்டும். அப்ப இவர் சொன்னபடி நடக்கல. அப்ப நாளை நடக்கிற ஒரு விஷயத்தை பற்றி இவர் பேசுகிறாரு. அப்ப நாளை நடக்கிற விஷயத்தை எப்படி பேசுறாரு? ரொம்ப அறுதிட்டு சத்தியம்னு சொல்றாரு. ஆம்பளை முதல்ல புள்ள பிறக்கும்னு சொல்றது ஒரு மறைவான விஷயம், அது ஆம்பளை புள்ளைன்னு சொல்றது ரெண்டாவது மறைவான விஷயம். அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடக்கூடிய போராளிகளாக பின்னாடி உருவாவார்கள் என்று இன்னும் 25 வருஷத்துக்கு நடக்குமே, அதையெல்லாம் சேர்த்து குழந்தைய அல்லாஹ்வுடைய பாதையில போறானு, குழந்தையா பெற்று அந்த குழந்தைகள் எப்படி இருக்குமா, வளர்ந்து இளைஞனாகி அல்லாஹ்வுடைய பாதையில போராடும்னு சொன்னா அவ்வளவு சாலிகான பிள்ளைங்க, அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் பண்ணுவாங்க. இப்படியான பிள்ளைய 100 பேர் ஒரு நாள்ல பெற்று காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இவர் என்ன செஞ்சிருக்காரு? சுலைமான் நபி சொன்னதாக ரசூல் சொன்னதாக. சுலைமான் நபி இப்படி சொன்னார்கள் வேற யாரா சொன்ன தூக்கி போட்டு போயிடலாம். இதை யார் சொன்னாங்களா? சுலைமான் நபி இப்படி சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றாக hadees பேசுது. 5242 hadees ல. இப்ப இப்படி சுலைமான் நபி சொல்லியிருப்பாங்களா? சுலைமான் நபி இன்னல்லாஹு இந்தஹு இல்மு ஸாஅ, மறைவான விஷயங்கள் அஞ்சுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹம்சுன் லா யஅலமுஹுன்ன இல்லல்லாஹ், 5 காரியங்களை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய முடியாதுங்கிறாங்க. அதுல ஒண்ணு என்ன? மழை எப்ப பெய்யும்னு சொல்ல முடியாது, எவ்வளவு பெய்யும்னு சொல்ல முடியாது, கியாம நாள் எப்பன்னு சொல்ல முடியாது. ஒமா தத்ரி நப்சுன் பி ஐயர்து தமூத்து, எந்த ஒரு ஆத்மாவும் எங்க செத்து போவோம், நான் எங்க சாவணும் எனக்கு சொல்ல முடியுமா? நீங்க எந்த இடத்துல செத்து போய் உங்களுக்கு சொல்ல முடியுமா? யாருக்கும் சொல்ல முடியாது. அது யாருக்கும் சொல்ல முடியாது. நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்புன்னு சொல்ல முடியுமா?
நாளைக்கு உன்னுடைய வருமானம் என்னன்னு எவனும் சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது, அல்லாஹ் சொல்லிடுறான். அதுல ஒண்ணு என்ன சொன்னு கேட்டா, கருவறையில் உள்ள நிலைமைகளை யாரும் அறிய முடியாது. அஞ்சுல ஒரு விஷயம் என்ன, கர்ப்பப்பையுடைய மேற்ற வாயை திறக்க கூடாது. அதுல உண்டாகுமா உண்டாகாத, நல்ல குழந்தையா கெட்ட குழந்தையா, ஆம்பளை குழந்தை பொம்பளை குழந்தையா, ஸ்கேன் வச்சு வேண்டா சொல்லலாமே தவிர அது மறைவு இல்லை. அறுத்து பார்த்தா சொல்ற மாதிரி தான் அது. அது பார்த்துட்டு சொன்னா மறைவு கிடையாது. பார்க்காமல் சொல்வதாக இருந்தால் அந்த நாலேஜ் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது, மனிதருக்கு இல்லை, சுலைமான் நபிக்கு இல்லை என்றால் இந்த விஷயத்தை போதிப்பதற்கு அனுப்பப்பட்ட ஒரு நபி இப்படி சொல்லுவாரா? அவர் என்ன சொல்லி கொடுக்க நபி அனுப்பப்பட்டார்? அல்லாஹ்வுக்கு தான் எல்லா ஆற்றலும். சுலைமான் நபி ராஜாங்கத்தை கொடுக்கறவங்களை அனுப்புனானா ஏகத்துவத்தை சொல்றதுக்கு அனுப்புனா? ராஜாங்கம் ரெண்டாவது மேட்ரு, ராஜாவானது ரெண்டாவது விஷயம். ஃபர்ஸ்ட் மேட்ரு என்ன, அவர் எதுக்கு அல்லாஹ் அனுப்புறான்னு கேட்டா, மறைவான விஷயங்களை யாருக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது. அப்ப நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டா, இந்த செய்தி சுலைமான் நபியின் பெயரால் சொல்லப்படுகிறது, சுலைமான் நபி சொன்னதாக சொல்லப்படுகிறது. அப்ப நம்ம என்ன விளங்கணும்? இது சுலைமான் நபி சொல்லவே மாட்டாங்க, நீ சொல்ல மாட்டேன் நான் சொல்ல மாட்டேன், சுலைமான் நபி சொல்லுவாங்களா? நீங்க கல்யாணம் பண்ண எவனாச்சும் யாராவது நீங்க சொல்லியிருக்கிறீங்களா? எவ்வளவு பயப்படுவீங்க? ஆகா, இது ஈமான பாதிக்கிற விஷயமாச்சே. குழந்தை உண்டா நம்ம எப்படி சொல்றது? அல்லாஹ் சக்கரியா நபிக்கு இவ்வளவு தள்ளாத வயசு வரைக்கும் குழந்தைய கொடுக்கல, அவருக்கே தெரியலையே. குழந்தை உண்டாயிருப்பான் அல்ல நற்செய்தி சொல்லும் கூட அவருக்கு ஆச்சரியம் வருது, எப்படி உண்டாகும்? அவர் தான் அல்லாட்ட கேட்டாரு. அல்லாஹ் வந்து உனக்கு நற்செய்தி சொன்ன பிறகு அது எப்படி உண்டாகும்? நானும் கிழவன் என் பொண்டாட்டியும் கிழவி, அது எப்படி உண்டாகும்னு கேட்கிறாரு. எனக்கு ஒரு அத்தாட்சியை காட்டுங்கிறாரு. அல்லாஹ் அத்தாட்சியை காட்டுறான். வாயை திறந்து 3 நாளைக்கு பேச முடியாது. அல்லாஹ் து கல்லிமன்னாச சலாசத்த ஐயாமின், 3 நாட்கள் உனக்கு மக்களோட பேச முடியாது அப்படின்னு சொன்ன உடனே வாய் பேச வர்றார், பேச வர முப்பது. அப்பதான் விளங்கிட்டார் மனைவி கருவடைஞ்சிட்டாங்கன்னு. ஒரு சக்கரியா நபிக்கு தெரியல, பல நபிமார்களுக்கு தெரியல, யாருக்கும் தெரியாது, கேமரா வரைக்கும் தெரியாது. 5 விஷயங்கள் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தெரிந்த விஷயங்கள் இருக்குது. அதுல உள்ள ஒரு விஷயத்தை சுலைமான் நபி இப்படி சொன்னாங்கன்னு சுலைமான் நபின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, சுலைமான் நபி சொன்னாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்க. சுலைமான் நபி இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. சுலைமான் நபி இப்படி மிஸ்டேக்கா சொல்லிட்டான்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அவருக்கு இதே கடமை தான். ரசூலுல்லாஹ் எப்படி தவறாக சொல்ல மாட்டார்களோ, அகீதாவுக்கு மாத்தமா சொல்ல மாட்டார்களோ, அல்லாஹ்வை மறந்து சொல்ல மாட்டார்களோ, எல்லாம் அறிந்தவன் என்று வைத்த நிலையில் வைத்து எதையும் சொல்ல மாட்டார்களோ, அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க, சுலைமான் நபி சொல்ல மாட்டாங்க. அப்ப இது என்னது? ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கிறது, யாரோ என்னமோ பண்ணிவிட்டாங்க. இது வந்து இஸ்லாத்துடைய பேசிக்க தகர்க்குது. மறைவான விஷயம் அல்லாஹ்வை நம்புறோம்ல, எப்படி நம்பணும்? அல்லாஹ்வை மறைவானதையும் அறியக்கூடியவன் அல்லாஹ் நம்பணும். மறைவான விஷயம் எனக்கு தெரியும் நீங்க நம்பிட்டீங்கன்னு வைங்க, அப்ப அல்லாஹ்வை நீங்க நம்பலன்னு அர்த்தம். ஆமனத்து பில்லா ஆடி போயிருது. அல்லாஹ்வை நம்பணுங்கிற அந்த ஈமான் என்ன செஞ்சிருது? ஆட்டம் கண்டு விடுகிறது. அப்ப அல்லாஹ்வுக்குரிய அந்த தன்மை யாருக்கு கொடுக்கிற மாதிரி வந்தாலும் சரி, அந்த மாதிரி விஷயத்தை தூக்கி எரிஞ்சிடணும். ஈமான்ல டேமேஜ் ஆயிரும், பெரிய கேள்வியை சந்திக்க வேண்டிய ஒரு மறுமையில மாட்டிக்கிருவோம், தொழுகை நோம்பு எல்லாம் பாழாகி போயிடும். என்னுடைய இடத்துல ஒரு ஆளை வச்சுட்டியா, அல்ல உன்னையே வச்சுக்கிட்டே நல்லா கேட்பானா இல்லையா? இவர் சொன்னதை வச்சு கேட்டா என்ன செய்யணும்? ஏன்டா இது உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரிஞ்ச விஷயம் நீ இப்படி சொல்லுவ, உனக்கு அந்த அதிகாரம் நான் தந்தனா, மறைவான அறிஞ்சியா என்று ஈசா நபி அல்லாஹ் விசாரிப்பானே. அந்த மாதிரி விசாரிக்கிற ஒரு விஷயம் சுலைமான் நபி விஷயம். ஆனா ஈசா நபி வந்து அவங்க செய்யல, உம்மத்துகள் செஞ்சதை வச்சு அல்லாஹ் உங்களை கேள்வி கேட்கிறான். நீ தான் வந்து என்னை கடவுளாக சொன்னியாண்டு.
இது சுலைமான் நபி டைரக்டா கேட்பான், இந்த மாதிரி சொல்லுங்க, அவ்வளவுக்கு உனக்கு வந்துருச்சா, நாளைக்கு நடக்கலாம் தெரிகிற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்களா, என்னை விட நீங்க அப்படி கேட்பானா இல்லையா அல்ல? அப்ப அல்லாஹ்வுடைய நிலையிலிருந்து பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ்வை நம்புற எந்த ஒரு ஈமான் உள்ளவனும் இந்த மாதிரி ஒரு சக்தி ஒரு மனிதருக்கு இருக்கு என்று சொல்லி சுலைமான் நபி டேமேஜ் பண்ற மாதிரி சொல்ல போனா சுலைமான் நபி நிறைய பொய்கள் உண்டு. என்ன, அவர் வந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்தாரு யூத வேதங்கள்ல. யூதர்களுடைய வேதங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப மோசமான கேரக்டராக என்ன செய்வாங்க, அவரை சித்தரிப்பாங்க. அவரையும் தாவூது நபியும் அந்த மாதிரி சித்தரித்த வகையில இதை ஒண்ணு சேர்த்து நுழைஞ்சு ரசூலுல்லாஹ் பேரில் நுழைக்கப்பட்டு வந்திருக்கலாம், இது வந்து நிச்சயமா நடந்திருக்க வாய்ப்பு இல்லை என்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடணும். இது ஒரு ஆதாரம், இதுவும் பேசிக்க பார்த்துக்கணும்.